ஸ்ரீ சாயி சத்குருவாணி சீரடி சாய்பாபாவின் அருள் வாக்கு எண்பது. சகஜமாகவே ஜீவர்கள் சொர்க்கலோக சுகத்தை விரும்புகின்றனர். உண்மையில் சொர்க்கத்தில் என்ன இருக்கிறது? துக்கமற்ற வாழ்க்கையே இருக்கிறது. அனுபவிப்பதற்கு எல்லாமே இருக்கும். சுகத்தையன்றி வேறொன்றும் இருக்காது. சொர்க்கலோக வாசம் நிரந்தரமானதன்று. கர்மவசத்தால் கிடைத்தது கர்மத்தின் மூலமாகவே போய்விடும். காலக்கணக்கு முடிந்தால் மீண்டும் சொர்க்கத்தை விட்டு நீங்குவது தப்பாது. அந்த மறு நிமிடமே அங்கிருந்து தள்ளப்படுகிறார்கள். ஜீவர்கள் விரும்பத்தக்கது பரமாத்மனின் சாயுஜமே, பரமாத்மனின் ஐக்கியமடைதலே. இந்த வரிசையில் ஜனனம் மரணம் இருக்காது. இது மறுஜென்மத்தை தராது. அதுவே மோட்சம். மோட்ச சாதனம் பரமாத்ம சாதனையின் மூலமே கிடைக்கிறது. மோட்ச சாதனைக்கு இந்த நரகேகம் மிகவும் உபயோகப்படுகின்றது. இந்த உடலை விட வேறு சிறந்த ஆயுதமே இல்லை. நிரந்தரமாக இந்த தேகத்தை இறைவனின் சேவையில் இருத்தி இறை நாமஸ்மரணை செய்து இறைவனையே லட்சியமாக கொண்டவர்களின் வாசல் முன் மோட்ச வாசல் கதவுகள் திறந்தே இருக்கும். அவர்கள் சம்சாரத்தில் இருப்பவர்களாயினும் சந்நியாசிகளாயினும் இந்த விஷயத்தில் ஒன்றே ஆவார்கள். மோட்சமே உறுதியான குறிக்கோளாக இருந்தால் நிச்சயமாய் அதுவே கிடைக்கும். நரஜென்மத்தின் முக்கியத்துவத்தை உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா.